மேற்கொள்ளவிருக்கிறார். அதற்காக அனுமதி நிபந்தனைகளுடன் காவல்துறை.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மோகன், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த கட்சியை தொடங்கி முதல் முறையாக வந்து மக்கள் நேரடியாக, அதாவது பிரச்சார வாகனத்தின் மூலமாக நேரடியாக தற்போது சந்திப்பதற்கான அந்த பயண திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் முதல் முதலாக தமிழகத்தினுடைய மத்திய பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில் வந்து அவருடைய பயணத்தை தொடங்குகிறார். இதற்காக அனுமதியானது கடந்த வாரமானது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மூலியமாக அனுமதி கேட்பதற்காக வந்திருந்தார்கள். அப்போது பல நிபந்தனைகளானது வழங்கப்பட்டிருந்தது. முன்னதாகவே புஸ்ஸி ஆனந்த் வரும்போது விமான நிலையத்திலிருந்து வரும்பொழுது சாலை மறியல், அதாவது சாலை போக்குவரத்து வந்து இடையூறாக இருந்ததாகவும், அது மட்டும் இல்லாமல் பொது மக்களுக்கு குந்தவை குந்தகம் விளைவிக்கக்கூடிய அளவிலான போக்குவரத்தை வந்து கூட்டியதாகவும், அனுமதி பெறாமல் நடந்து கொண்டதாக ஏற்கனவே ஆறு பேர் மேல வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் தற்போது இது போன்ற ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஏனென்றால் விஜய் என்பவர் ஒரு அறிமுகமான ஒரு நபர், அவரை பார்ப்பதற்காக பலாயிரக்கணக்கான மக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் அது பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து அதிகமாக செய்யப்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாநிலத்தினுடைய முக்கியமான பகுதிகளில் அவர் அனுமதி கேட்பதன் காரணமாக சாலை ஸ்தம்பிப்பதற்கான வாய்ப்புகளும் மக்கள் வந்து போக்குவரத்து இடையூறாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதே போல ஒரு சூழல் தான், அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியும் சரி, இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் சரி, ஏற்கனவே ஒரு சில விதிமுறைகளை வந்து ஏற்கனவே திருச்சியில் வந்து வகுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது பிரச்சனைகள் வருவதாகவும் அதற்காக சில இடங்கள் மட்டுமே அதற்கான இடங்களாக வகுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தற்போது அந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருந்தது. அதற்கு தவெக தொடர்ந்து என்ன செய்ய, தாவேக்காவுடைய விஷயம் என்னவாக இருந்ததுன்னா, பல முக்கிய இடங்களில் அவர்கள் வந்து அனுமதியான கேட்டது. அதாவது குறிப்பாக ஸ்ரீரங்கத்தினுடைய ராஜகோல் முன்பாக பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி கேட்டிருந்தார்கள். அதுக்கு அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பல விஷயங்கள் அனுமதி மறுக்கப்பட்டது. அதை ஏற்றுக்கொள்ளாமல் தவெக சென்று விட்டார்கள். திரும்ப இன்று வந்து தற்போது அவர்கள் அந்த அனுமதிகள், அதாவது இருபத்தி மூன்று நிபந்தனைகள் தற்போது வழங்கப்பட்டிருக்கிறது காவல்துறை சார்பாக. இருபத்தி மூன்று நிபந்தனைகள் ஒப்புக்கொள்வதாக கையொப்பமிட்டு தற்போது அவர்கள் அந்த அனுமதியானது பெறப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கிறது என்று சென்னையிலிருந்து வரும் பட்சத்தில் அந்த டிவிஎஸ் டோல்கேட் வழியாக, அதாவது போஸ்ட் ஆபீஸ் முதல் இங்கிருந்து மரக்கடை வழியாக வாகனத்தில் பிரச்சாரம் செய்ய வேண்டும். அந்த பிரச்சாரம் செய்வதற்கு வரும் வழியில் அவர் அவர் பிரச்சார வாகனத்தில் உள்ளே தான் அமர்ந்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பது, அது மட்டும் இல்லாமல் வெளியே சென்று கை காட்டுவதோ எந்த விதமான செயல்களும் ஈடுபடக்கூடாது என்பதும், அது வரும் வழியில் ஆம்புலன்ஸ்கள் உடன் பாதுகாப்பான முறையில் வர வேண்டும் என்பது உள்ளிட்ட பல நிபந்தனைகள் இருபத்தி மூணு நிபந்தனையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிபந்தனை அடிப்படையில் மட்டுமே தற்போது அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மெயினாக இருக்கக்கூடியது மரக்கடை பகுதியில் இறுதியாக அவர் பிரச்சார பிரச்சார பிரச்சாரம் செய்கிறார். அந்த பிரச்சார வாகனத்தில் அமர்ந்து கொண்டு இருபதிலிருந்து இருபத்தைந்து நிமிடம் மட்டுமே பிரச்சாரத்திற்கான பேசுவதற்கான அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கும் தற்போது ஒப்புதலானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தற்போது அனுமதியான வழங்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
திருச்சியில் வரும் பதிமூன்றாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு காவல்துறை நிபந்தனையுடன் அனுமதி வழங்கியிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருண்குமார். சென்னை ராயபுரத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் தற்போது சமூக விரோதிகளின் கூடாரமாக திகழ்வது குறித்து.